திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை தேவாரம், பண் காந்தாரம், தலம் திருவையாறு, பதிகம் 3, பாடல் 9, நாடு காவேரி வடகரை. முற்பிறை கன்னி யானை மொய்குழாலொடும் பாடியே, முற்பிறை கன்னி யானை மொய்குழாலொடும் பாடியே, பற்றிக் கயிறறுக்கிலேன் பாடியும் ஆட வருவேன், பற்றிக் கயிறு அறுக்கிலேன் பாடியும் ஆட வருவேன். அற்று அருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது, நல் துணைப் பேடையோடாடி நாரை வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இன்னும் ஒன்பதாவது பாடலில் வந்து நாரை வந்து தனது துணையுடன் எம்பெருமானை வந்து வழிபட்டு அந்த கோலத்தை பார்த்தது போல நான் அவரை கண்டேன்னு சொல்றார். அதே போல மறுபடியும் சந்திரனை தலையில் உரித்தவர், அம்பாள் வந்து நீண்ட கூந்தலை உடைய அம்பாள் வந்து உடன் இருப்பவர் என்று சுவாமியை வர்ணிக்கிறார். ஆடி பாடி மகிழ்ந்து சிவபெருமானை கண்டேன். இந்த நாரையுடன் எப்படி தனது துணையுடன் கோலம் கொண்டு உள்ளதோ அது போன்று என் சிவபெருமானை நான் கண்டேன், அவருடைய திருப்பாதத்தை கண்டேன்கிறத வந்து இந்த பாட்டில் வந்து நமக்கு தேவிபிரானோடு இருக்கும் பாட்டை வந்து இந்த பாட்டில் நமக்கு சொல்றார். திருச்சிற்றம்பலம்.